எல்லாம் வந்து கதவுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, டிக் அமுத்திடலாம்.
ஓகே பண்ணுங்க.
சூப்பர்.
குரு அவரும் கதவுன்னு சொல்லியிருக்காங்க.
கொண்டை கொண்டை கூவும் பறவை.
கூவும் பறவை. ஈஸி.
ஏசி.
இது கொண்டை கூவும் பறவை, இது பேர் என்ன? புதுசாக வரவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்படி லைக் பண்ணிக்கோங்க. சேவல், ராமச்சந்திரன் ப்ரோ சேவல்னு சொல்லியிருக்காங்க.
சேவல். சேவல். மயிலா?
ஷாஜகான் ப்ரோ சரி. தேன்மொழி சிஸ்டர் மயில் சொல்லியிருக்காங்க. நீ மயில் மயில் போடுங்க
மயில் இல்ல.
மயில் இல்ல.
சிஸ்டர். மயில் இல்லைங்க. கோபால், கோபால் இது என்னது?
கோபால்.
தலை.
தலா கோபால்னு சொல்லியிருக்கீங்க, அது கிடையாது. குரு தலா, நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தால் அது டைப் பண்ணுமா? சேவல்.
சேவல். சேவையில்.
தலா நம்ம சேனல் புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
டிக் அமுத்திடலாமா?
டிக் அனுப்பிச்சிடுங்க.
ஏய் கரெக்ட்.
சூப்பர். பருத்தி நெசவு ஆடை. ஈஸி. எதை வச்சு நெசவு செய்வாங்க?
பருத்தி நெசவு ஆடை.
ரெண்டே ரெண்டு வார்த்தை
எனக்கு
என்ன பண்ணுறீங்க
க்ளூ தந்துட்டாங்க அவங்களுக்கு.
நீங்கள்? என்ன பண்ணுறீங்க ஒர்க்கு?
தேன்மொழி
இது மேலே என்ன
தேன்மொழி என்ன தேன்மொழி என்ன பண்றீங்க?
எங்க பண்றீங்க?
ப்ரோ? நாங்கள் டிரைவர் ப்ரோ. நாங்கள் எல்லாம் நூல் ஒர்க்கிங்க.
ஒர்க்கிங்கா? ஒர்க்கிங்கா?
நாங்கள் ஒர்க்கிங்கு.
நாலு பேர் நூல் சொல்லிட்டீங்க.
போடு போடு விடு.
நூல் கரெக்ட் ஆன்சர்.
ஒவ்வொருத்தரே பேசுங்க. அவர் வந்து கேட்டது ப்ரோ. நாங்கள் டிரைவரு, கம்பெனியில் வந்து எஃப்எல்டி ஆப்ரேட்டர், சோடு கிளிப்பு ஓட்டுறோம்.
இரு இரு, 50 50.
நூல் ஓகே பண்ணு.
ஓகே. கரெக்ட்.
முனி அவரும் நூல் தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து
காரா.
காரமானது ஒரு சமையல் பொருள், பச்சை நிறமுடையது, அது பேர் என்ன? என்ன அசுக்காத.
எனக்கு தெரியும்.
காரமானது ஒரு சமையல் பொருள், பச்சை நிறமுடையது, இது பேர் என்ன?
நாலே நாலு வார்த்தை தான்.
மிளகாய். மிளகாய் தான். சரி ஒரு நிமிஷம், அவர் மிளகாய்ன்னு சொல்லியிருக்காங்க, மிளகாய் போடுங்க.
மூணு. மீ இல்ல காய்.
ஷாஜகான் ப்ரோ, கவி, முனி, மிளகாய்.
ஆமா, மிளகாய்.
மிளகாய் ஓகே பண்ணுங்க. மிளகாய் தப்பு, ஆனால் கரெக்டாக பச்சை மிளகாய் போடு.
இருங்க, மிளகாய் தப்பு.
பச்சை மிளகாய் போடு.
பச்சை.
பச்சை பச்சை மிளகாய் கரெக்ட்.
கரெக்ட்.
அடுத்தது குழந்தை அம்மா பாடுவது.
ஆமா,
குழந்தை அம்மா பாடுவது, இது பேர் என்ன?
எனக்கு தெரியும்.
அதுவும் நாலே நாலு எழுத்து தான்.
நாலே நாலு வார்த்தை தான்.
ப்ரோ இந்த விளையாட்டு எப்படி இருக்குது உங்களுக்கு சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்டாக இருக்கா இல்லை போர் அடிக்குதா? அதுவும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா வந்து எங்கள் பசங்க
தாலாட்டு தாலாட்டு தாலாட்டு.
பேசிங்கிறல, இந்த விளையாட்டு வந்து எங்கள் பசங்க தான் சொன்னாங்க, இதுமாதிரி லைவ் போடுப்பா அப்படின்னு. அதனால் லைவ் போட்டு இந்த விளையாட்டு உங்களுக்கு நல்லா இருக்கா எப்படி சொல்லுங்கள். தாலாட்டு எல்லாமே தாலாட்டு சொல்லியிருக்கேன். தாலாட்டு ட்ரை பண்ணு. மணி, ராமச்சந்திரன், ஷாஜகான், இது எது? ரவியா? ரவிக்குட்டி,
ரவிக்குட்டி.
ரவிக்குட்டி.
ரவிக்குட்டி ப்ரோ, நம்ம புதுசு சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. முனி அவர் சூப்பராக இருக்குது ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. தாலாட்டு ஓகே பண்ணுமா?
ஓகே கரெக்ட்.
ரவி ப்ரோ, நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே பிணை,
பிணைக்கலை விலங்கினம்.
இது பேர் என்ன? பிணை கலை விலங்கினம்
எனக்கு தெரியும். ரெண்டே ரெண்டு வார்த்தை.
சொல்லுங்க.
ரெண்டே ரெண்டு வார்த்தை.
திணை கலை.
மான்.
கரெக்ட்.
தேன் ஆய் தேன்மொழி சிஸ்டர், அவங்க உங்களுக்கு கேட்டிருக்காங்க அந்த திருச்சியான்னு, அவங்களுக்கு பதில் சொல்லுங்க.
திணை கலை விலங்கு.
தேன்மொழி சிஸ்டர் லைனில் இருக்காங்கன்னு தெரியல. மான், கவி மான் சொல்லியிருக்காங்க. குரு மானு, யூஏஜி மான்.
மான் இப்ப கரெக்டான்னு பார்த்துடலாமா?
இது ஒன்றும் டைப் பண்ணுவாங்க ரெண்டு பேர். லைனில் 9 பேர் இருக்கீங்க. ஆமாம், தேன்மொழி சிஸ்டர் அவங்களுக்கு பதில் ரீப்ளே பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஆமாம்.
ஓகே,
கரெக்ட்.
அடுத்தது
வழிபாடு
3.
வழிபாடு திரி வெளிச்சம்.
திரி வெளிச்சம்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நானும் திருச்சி தான் குரு.
நாலே நாலு வார்த்தை. சி, மூணே மூணு வார்த்தை.
இதுமா, நானும் திருச்சி தான் குரு. நீங்கள் திருச்சிங்களா? நீங்களா திருச்சி. தேன்மொழி விளக்கு மெழுகுவர்த்தி. இதுமா விளக்கு போடுமா. இதில் விளக்கு என்ன இல்லை.
மெழுகு போகலாமா?
மெழுகு.
மெழுகு.
நோ, மெழுகு தப்பு.
சாரி, மெழுகு.